அனைவருக்கும் மாலை வணக்கம் மக்களே. இப்பொழுது ஒரு கற்ப மருந்து, உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காய கல்ப மருந்து. அதற்கு ஆதி ஆதின்னா அதுக்கு குரு, அந்த குரு மருந்து தான் இப்போது தற்காலம் இப்போது செய்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு அற்புதமான மருந்து. எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து மக்களே. நல்லா பாருங்கள். இதை வந்து கிட்டத்தட்ட காடா அக்கினியாக 12 மணி நேரம் எரிக்கணும் மக்களே இந்த மருந்து. சிறப்பாக இது வந்து ஒரு ராக்கெட் அடுப்பு மாதிரி செய்து நமக்கு இது எரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் தனியாக செய்யறதுக்காகவே இந்த வந்து உங்களுக்கு மக்களுக்கு நான் எப்படி பண்ணுறேங்கிறத வந்து உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் மக்களே. இது வந்து குரு மருந்து. இது வந்து குரு மருந்துன்னு சொன்னால் ரசம், அடுத்தபடியாக நாகம், அடுத்தது பரிகாரம், அடுத்தபடியாக ஜெயநீர். இதெல்லாம் விட்டு அரைச்சி உங்களுக்கு இது ஓடாமல் இது ஓடிடும். அதற்காகவே வேண்டி உப்பில் வச்சு எடுக்கிற ரசம்.